நான் இப்ப கையில் போட்டுறேன். எங்க அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. எனக்கு எங்க அப்பா வீட்டு சொத்து வேண்டாம்.
உண்மையாத்தான் சொல்றியா?
உண்மையாத்தான் சொல்றேன். எனக்கு எங்க அப்பன் வீட்டு சொத்து வேண்டாம், எங்க அப்பா வீட்டு சொத்து வேண்டாம், எங்க அப்ச்சி வீட்டு சொத்து வேண்டாம்.
எல்லாம் வேணாம்னு சொன்னீங்கன்னா உன்னை எவன் கட்டுவான்?
கட்டிக்கிறவன் போட்டு கட்டி போட்டு நடுவே நடுவே நான் காடை கூட்டம், எங்க மச்சா தூரம் கூட்டம்.
ஓ,
எங்க அச்சா மாதிரி இல்லைனாலுமே ஒரு அழகான மாப்பிள்ளை ஒரு பதினாறு ஏக்கரா தென்னந்தோப்போட வந்தா எனக்கு போதும் நடுவர்களே.
எத்தனை ஏக்கரா?
பதினாறு ஏக்கரா தென்னந்தோப்போட வந்தா போதும் நடுவர்களே.
நீ ஒரு பிளான்ல இருந்தா இங்க வந்திருப்ப அவ்வளோ இருக்கு. நீ பட்டிமன்றம் பேச வந்தாலும் இல்ல, சாதகம் கொண்டு வந்தாலும் மாதிரியே தெரியுது.
நடுவர்களே, கோடி கோடியா பணம் இருந்தா சந்தோஷம் வந்துருமா? சொல்லுங்க. கோடி கோடியா பணம் இருந்தா சந்தோஷம் வந்துருமான்னு கேக்குறேன். நான் வீட்டுல தனியா இருக்கிறேன்னா எங்க அம்மா என்ன பணத்தை நம்பியா நடுவர்களை விட்டுட்டு போறாங்க? எங்க அம்ச்சி நம்பி எங்க அப்பாவை நம்பி தானே நடுவர்களை விட்டுட்டு போறாங்க. நடுவர்களே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆக நேரமாச்சு, மணி பத்து.
முடிஞ்சது நடுவர்களே.
தேர்தல் கமிஷன் உத்தரவு.
தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு, உச்சி நடக்கையில மூணு காலு, ஊரை விட்டு போகையில பத்து காலு, ஊரை விட்டு போகையில பத்து காலு. இப்படி ஊருட்டு போகும்போது பத்து கால் தான் சொல்லியிருக்காங்க தவிர எல்லாரும் காசு கொண்டு வருவாங்க பணம் கொண்டு வருவாங்கன்னு யாருமே சொல்லலையே நடுவர்களே.
கண்டிப்பா.
நடுவர்களே, எனக்கு கூட்டு குடும்பம் தான் வேணும், சரிங்களா? மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவது சொந்த பந்தமே தான் நடுவர்களே. சொத்து சுகமெல்லாம் எங்க மஞ்சுநாதன் மாமா மாதிரி பேராசை பிடிச்ச மனுஷங்களால மட்டும்தான் பேச முடியும், சரிங்களா?
கண்டிப்பாமா. சும்மா சுற்று நல்லா நாளைக்கு.
அவர் அப்படித்தான் மாமா, என்ன சொன்னா கேட்கவே மாட்டார் நடுவர்களே, சரிங்களா?
ஆமா.
அதனால நீங்க எங்க பக்கம் தான் தீர்ப்பு கொடுப்பீங்க. மூன்று அழகான பெண்கள் வீட்டு இருக்கோம்னா நீங்க எங்க பக்கம் தான் தீர்ப்பு கொடுப்பீங்க. எங்களுக்கு தெரியும். வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, சொன்னதை கேட்டு முடிச்சதுக்கு நன்றிமா. உண்மையில் நிறைய பேசக்கூடிய உங்க எல்லாருமே நேரம் கொடுக்க முடியல. அடுத்த வருஷங்கள்ல நிறைய பேசுவோம். கேட்ட கேள்வி குடும்ப மகிழ்ச்சி, மனநிறைவு, சந்தோஷத்துக்கு காரணம் சொத்து பத்தா சொந்த பந்தமா? மனநிறைவு, மகிழ்ச்சி. இவங்க என்ன சொல்றாங்க? சொத்து பத்து தான் அப்படிங்கிறாங்க. இவங்க சொல்றதை பார்க்கும்போது சரியா தான் தெரியுது. நிம்மதி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து பாருங்க. நிம்மதி முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தி. நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும். வருமானம் என்ற வார்த்தைக்குள் தான் மானம் என்ற சொல்லே அடங்கி இருக்கிறது. ஒருத்தர் மானத்தோடு இருக்க வேண்டும் என்றால் வருமானம் வேண்டும். பணம் யார் வேணான்னு சொல்லுவா? பணங்கிறது ஒரே சொல்லுதாங்க. ஆனா இந்த உலகத்துல எத்தனை பேர்ல சுத்துது தெரியுமா? பணத்தை போய் கோயில்ல போட்டோம்னா, உண்டியல்ல போட்டா அதுக்கு பேர் காணிக்கை. அதே பணத்தை ஒரு தொழில போட்டோம்னா அதுக்கு பேர் முதல். அதே பணத்துல கொஞ்சம் பணம் திரும்ப வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணம் வராம போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம். அதே பணத்தை ஒருத்தன்ட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல். அதே பணத்துக்கு அவன் கொஞ்சம் திருப்பி கொடுத்தானா அதுக்கு பேர் வட்டி. அதே பணத்தை அவன் கொடுக்காம போட்டானா அதுக்கு பேர் வரா கடன். அதே பணத்தை ஒரு ஆபீஸ்ல கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஃபீஸ்.
அதே பணத்தை ஒரு கல்யாணத்தை கொடுத்தோம்னா பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கொடுத்தான்னா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை டைவர்ஸ் ஆகும்போது வக்கீல் கொடுத்தா அதுக்கு பேர் ஃபீஸ். அதே பணத்தை அந்த டைவர்ஸ் ஆனவுடனே அந்த பொண்ணுக்கு கொடுத்தா அதுக்கு பேர் ஜீவனாம்சம். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்க்கற கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. அதே பணத்தை ஒரு மாசம் சென்றவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன். ஒரே பணம் தான் இந்த உலகத்தில் பல பேரில் சுத்தி கொண்டிருக்கிறது. அதை நோக்கித்தான் நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். பணம் தான் சார் வாழ்க்கை. உலக பணக்கார நாடுகள் அறிவிக்கிறான், உலக பணக்காரர் வரிசை அறிவிக்கிறான். எங்கேயாவது உலக பாசக்கார நாடு சொல்லியிருக்கானா? உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா? பணம் அந்த இருக்கு, வேணுமா? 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 எப்படி கொடுத்தாலும் பணத்தை வாங்க. பணம் தான் சார் வாழ்க்கை. பாரதியார் பாப்பா பாட்டு பாடினார், கண்ணன் பாட்டு பாடினார், குயில் பாட்டு பாடினார், கடைசியில பஞ்சப்பாட்டு பாடி செத்தான் பாரதி. பணம் தான் வாழ்க்கை. பணம் இருந்தா மதிப்பா சார். வெள்ளம் சொல்லையுமா போங்க வாங்க வாங்கன்றான். பணம் தான் வாழ்க்கை என்ற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி மன நிறைவுக்கு சொத்து பத்துக்களே என்று நான் தீர்ப்பு சொன்னா போய் இதுக்கு பேசினது என்னை தூக்கி போட்டு மிதிக்கவா? அப்ப சொந்த பந்தம் என்னன்னு பார்க்கணும். இப்ப பட்டிமன்றம் முடியும் மணி பத்து. நான் விடிய கால் நாலு மணிக்கு என் வீட்டுக்கு போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி வந்து கதவு திறப்பா, வாங்க மகாராஜா, கள்ளிப்பாளையம் பட்டிமன்றம் சென்றீர்களே எப்படி இருந்தது அப்படியா கேப்பா. பாப்பா அதெல்லாம் இது கிடிச்சிருக்கா ஊர் சுத்தி போடா போய் தூங்கு அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேப்பா. என்னால் சரியா பேச முடியலையம்மா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது மனைவி. தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், நஷ்டமாயிடுறோம், நொடிச்சு போயிடுறோம். நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தி நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சு நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வருவானா? தனிமரமா நிற்கும் போது நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது நம்ம வீட்டு உறவுகள். சார் பணத்தை நாளைக்கு சம்பாதிக்கலாம் சார், ஆனா உறவுகளை சம்பாதிக்க முடியாது. பணம் இருந்தால் உறவுகள் நம்மளை தேடி வரும். நண்பர்களே, பணம் வரும் போகும், பணத்தை நம்பி ஓடாதீர்கள். குடும்பத்தோடு வாழுங்கள், குடும்பத்தை நம்பி வாழுங்கள். குடும்பம்தான் நம்மளுக்கு முக்கியம். தயவு செய்து ஒன்றை சொல்கிறேன், குடும்ப மகிழ்ச்சி மனநிறைவுக்கு சொத்து பத்துக்களை விட சொந்த பந்தமே என்று தீர்ப்பளித்து விடைபெறுகிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்பில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன்.